அநேக நேரங்களில் நாம் கர்த்தர் கனி கொடுக்க கூடாதபடி கர்த்தரை விட்டு நம்ம பிரிப்பதற்கு சத்துரு பல விதங்களில் போராடுவான். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் வருகிற நெருக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள், வேதனைகள், இதை காண்பித்து நம்ம மனசை சோர்வடைய பண்ணி, நீ சபைக்கு போய் என்ன பிரயோஜனம், ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், நீ ஏசு ஏசுன்னு போய் என்ன பிரயோஜனம் என்று நமக்குள்ளே ஒரு சந்தேகத்தை எழுப்பி நம்மை சோர்வடைய பண்ணி இயேசுவை விட்டு, அவரோடு இருக்கிற உறவை விட்டு, பரிசுத்த வாழ்க்கையை விட்டு, ஜெப வாழ்க்கையை விட்டு, ஆராதனை விட்டு, ஊழியத்தை விட்டு நம்மை பிரிப்பதற்கு சத்துரு என்ன செய்வான்? போராடுவான். ஒரு பக்கம் நெருக்கங்கள், போராட்டங்கள், இன்னொரு பக்கம் உலகத்தின் ஆசீர்வாதங்கள். உலகத்தின் ஆசீர்வாதங்களை காண்பித்து, உலகத்தின் சந்தோஷங்களை காண்பித்து தேவனோடு நெருங்க கூடாதபடி, அவரோடு நேரம் செலவழிக்கூடாதபடி, கர்த்தருக்காக பரிசுத்தமை வாழக்கூடாதபடி நம்மை வஞ்சிக்கிற சத்துருவின் போராட்டங்களும் உண்டு. அல்லேலூயா. தேவனை விட்டு பிரிக்கணும், அதான் பிசாசுடைய நோக்கம். ஆகவே ஆண்டவர் சொல்றாரு, என்னிலே நிலைத்திருங்கள், என்னை நிலைத்திராவிட்டால் ஒருவனுக்கு கனி கொடுக்க முடியாது. நீ என்னிலே நிலைத்திருந்தால் நீங்கள் கனி கொடுப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவரோடு இருக்கிற உறவுல நாம் உண்மையா, எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை போராட்டம் வந்தாலும் என்னை இயேசு பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட நிச்சயம் யாருக்குள்ள இருக்குதோ அவர்கள் இயேசுவில் நிலைத்திருப்பார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில பாடுகள் வருங்க, போராட்டங்கள் வரும். அந்த பாடுகள் போராட்டங்கள் மத்தியில என்ன வந்தாலும் ஆண்டவரோடு நிற்பேன் என்கிற ஒரு வைராக்கியம், விசுவாச ஜீவியம் யாருக்குள்ள இருக்குதோ அவர்கள் கர்த்தருலே நிலைத்திருப்பார்கள். அல்லேலூயா. அவங்க தான் கனி கொடுக்க முடியும். பாடுகள் மத்தியிலே நம் கர்த்தரோடு நிலைச்சு நிற்கும் போது தேவன் என்ன செய்கிறார்னா நமக்கு ரிவார்டு கொடுக்கிறார். நம்ம என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். இப்போ பாடுகள் நீங்கி ஆசீர்வாதம் வரும் பொழுது அந்த ஆசீர்வாதமும் என்னை கர்த்தர் என்ன செய்திடக்கூடாது? பிரிச்சிடக்கூடாது. என் வாழ்க்கையில எவ்வளவு உயர்வு, எவ்வளவு மேன்மை, எவ்வளவு ஆசீர்வாதம், எவ்வளவு செழிப்பு வந்தாலும் என் ஜெப நேரமோ, என் ஆராதனையோ, என் பரிசுத்தமோ, என் ஊழியமோ, என் உத்தம ஜீவியமோ ஒரு நாள் நான் அசட்டை பண்ணாம நான் கர்த்தருக்காக வாழேன்னு ஒப்பு கொடுப்பேன். அல்லேலூயா. அவன் தான் கனி கொடுக்க முடியும். ஒன்னு பிரச்சனையை பார்த்து ஆண்டவரோடு இருக்கிற உறவை உடைக்கிற கூட்டம், அல்லது ஆசீர்வாதம் வந்த உடனே கர்த்தரோடு இருக்கிற உறவை என்ன செய்கிற கூட்டம்? உடைச்சிற கூட்டம். சில பேர் பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரை விட்டு விலகி சோர்ந்து போய் பின்வாங்குறது உண்டு. சில பேர் பிரச்சனையில கர்த்தரோடு நிலைச்சு நிற்பாங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது இருதயத்தை ஆசீர்வாதத்து மேல வைத்து தேவனை விட்டு விலகிற கூட்டங்களும் உண்டு. நம்மை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து நான் கனி கொடுக்கணும்னா உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நான் நிச்சயித்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுலுடைய ஸ்டேட்மெண்ட். உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, இந்த அர்ப்பணிப்பு நமக்குள்ள இருக்கணும். இந்த அர்ப்பணிப்பை கொடுக்கிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த ஆவியான எப்படி நம்ம சுத்தம் பண்றாருன்னா, நெருக்கங்களும் பாடுகள் வரும் பொழுது, போராட்டம் வரும் பொழுது நாம் விசுவாசத்திலே நிற்பதற்கு இந்த ஆவியானவர் நம்மோடு போராடுவார். அப்படி வார்த்தை கொண்டு தேற்றுவார். நீ வாசித்து பாருங்க, யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினாறு வாசிங்க. யோவான் பதினான்கு பதினாறு.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்,
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், ம் என்றென்றைக்கும்
அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை
உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாக வேறொரு தேற்றரவாளனை.
அவர் உங்களுக்கு தந்தருள்வார்.
பரிசுத்த ஆவியானவர் என்ன பேரா? தேற்றரவாளன். தேற்றரவாளன் அப்படின்னா இந்த வார்த்தைக்கு உபயோகப்படுத்த மூல பாஷை என்ன அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா, அந்த நாட்களில் ரோம படைகளில் அந்த ரோம போர் வீரர்கள் யுத்தத்துக்கு போகும் பொழுது அந்த யுத்தத்தில் காயம் என்ன செய்யும்? உண்டாகும். சில நேரத்தில் அந்த எதிரி சத்துருடைய ஆயுதம் தன்னை தாக்கி ஒருவன் காயப்படும் பொழுது இந்த கூட இருக்கிறவன் சில பேருக்கு பயம் உண்டாகுமா. இவன் படுற இவன் இவன் இவனோட கை வெட்டப்பட்டு அல்லது இவன் உடம்புல ரத்தம் பீறிட்டு வரும் பொழுது அவனுக்கும் பயம் இருக்கும். கூட இருக்கிறவன் என்ன செய்யும்? பயந்து யுத்தத்தை விட்டு பின்வாங்கும் போது இந்த யுத்தத்திலிருந்து அவங்க பின்வாங்காதபடிக்கு ஒரு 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 கூட்டத்தை ஒதுக்கி வச்சிருப்பான். அந்த கூட்டம் என்ன பண்ணும்னா, இந்த யுத்தத்தை கண்டு பயப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கொஞ்சம் பலப்படுத்தி, நீ பயப்படாத, நீ இதுக்காகவே அழைக்கப்பட்டிருக்கிற, நீ தைரியமா யுத்தத்துக்கு போ, உன்னால ஜெயிக்க முடியும், நீ பயப்படாத என்று இவங்களை பலப்படுத்துகிற ஒரு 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 டீம், ஒரு அணி அந்த யுத்த காலத்துல இருக்குமா. அந்த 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 நபருடைய வேலையே பயந்து பின்வாங்குறவங்களை பலப்படுத்துகிறது. அந்த நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தான் இந்த மூல பாஷையில தேற்றரவாளன்னு கொடுக்கப்பட்டது. லேலூயா, லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியான எதற்கு நமக்குள்ள இருக்கிறாருன்னா, கிறிஸ்தவ ஜீவியத்துல நாம பாடுகளை கண்டு பின்வாங்கும் பொழுது, போராட்டங்களை கண்டு நம்ம சோர்ந்து போகும் பொழுது, மனிதர்கள் விரோதமாய் எழும்பி நமக்கு விரோதமாய் பேசும் பொழுது, செயல்படும் பொழுது, நாம் உள்ள உடைஞ்சு நாம் சோர்ந்து போய் கர்த்தரோடு இருக்கிற உறவை விட்டு பின்வாங்கும் பொழுது இந்த ஆவியானவர் நம்மை தைரியப்படுத்துகிறார். அவருடைய வேத வார்த்தைகளை கொண்டு, வசனங்களை கொண்டு, அவர் அபிஷேகத்தினால் நிரப்பி, பயப்படாத, இந்த பிரச்சனை மாறும், இந்த போராட்டம் மாறும், உனக்கு ஒரு அற்புதம் உண்டு என்று நம்மை அவர் தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா.